ANIMAL படத்துடைய ரோஸ்ட் வீடியோ நேத்தே பார்ட் ஒன் அப்லோட் பண்ணியாச்சு. நிறைய பேர் பார்த்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதனுடைய அடுத்த பார்ட் இப்ப வரப்போகுது. நேத்து அந்த பார்ட் ஒன் வீடியோ பார்த்துட்டு சில பேர் வந்து நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க, சில பேர் இன்னும் பெட்டரா பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அது எல்லாத்தையும் நான் ஏத்துக்கிறேன். ஆனா இதுக்கு மேல வரக்கூடிய சீக்வன்ஸ்ல தான் தரமான சம்பவங்கள் எல்லாமே நிறைய இருக்கு. ஸோ அது எல்லாத்தையும் அப்படியே ஒன்னா கலந்து கட்டி இந்த வீடியோல பார்த்துடலாம். ஆனா வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்க வந்த எல்லாரும் மறக்காம லைக் பண்ணிட்டு எத்தனை லைக் அப்படிங்கறத மட்டும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இதை நீங்க பண்ணா மட்டும் தான் நம்ம சேனல் இன்னும் நிறைய பேர்கிட்ட ரீச் ஆகும். ஸோ இதை பண்ணுவீங்க அப்படின்னு நம்பி இப்ப டைரக்டா வீடியோக்குள்ள போறேன். நம்ம தற்குறி ஹீரோ இருக்கார் இல்லையா, எதுக்குடா அவங்க மாமங்காரனை கொன்னா அப்படிங்கிற மாதிரி இப்பதான் ஒரு பிளாஷ்பேக்கை ஓபன் பண்றாங்க. திடுதிப்புன்னு அவங்க அப்பாவை யாரோ சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஊரு ஃபுல்லா பரபரப்பாக ஊர்ல இருந்து தன்னோட ரெண்டு குழந்தையோட டக்குன்னு கிளம்பி இங்க வராப்புல. வந்த உடனே அப்பாவுக்கு ஏன்டா இப்படி ஆச்சு, அவரை காப்பாத்திட்டாங்களா, எப்படி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாரு அப்படின்னு பார்த்தா வந்த உடனே அப்பா உங்க நெஞ்சு முடிய யார் ஷேவ் பண்ணி எடுத்தா, இதுக்கு முன்னாடி நான் அப்படி உங்களை பார்த்ததே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்த உடனே எப்படி இருக்காரு அப்படின்னு கேட்பாருன்னு பார்த்தா நெஞ்சு முடியை ஏன் ஷேவ் பண்ணி எடுத்தாங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. நம்ம ஹீரோ இந்த படத்துல எப்ப பார்த்தாலும் ஆம்பளைங்களோட நெஞ்சு முடி அப்புறம் அவங்களுடைய வேற இடத்துல இருக்கக்கூடிய முடி மேலதான் ரொம்ப குறியா இருப்பாப்ல. நான் ஏன் இதை சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி இந்த படத்தை பார்த்தவங்களுக்கு புரியும். நிறைய லேடி ஆடியன்ஸ் இந்த வீடியோவை பாக்குறதுனால இதுக்கு மேல என்னால ஓப்பனா பேச முடியல, கண்டிப்பா புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். உடனே ரன்வீர் தன்னோட அப்பாவை பார்த்த உடனே எவன்டா என்னோட அப்பாவை இந்த மாதிரி சுட்டது, இதுக்கு மேல அவனை சும்மா விட மாட்டேன்டா, அவனை நானே போட்டு தள்ளுறேன்டா அப்படிங்கிற மாதிரி இதுக்கு மேல தற்கூரித்தனமான நிறைய பிளான்ஸ் பண்ணுவாப்ல. அதுல முதல் விஷயம் தான் தன்னோட கம்பெனிக்கு போயிட்டு இங்க இருக்க எல்லார் மேலயும் சத்தியம் பண்ணி சொல்றேன், எங்க அப்பனை எவன் கொன்னானோ அவனை நான் கொல்லாம விட மாட்டேன், அடுத்த மீட்டிங்ல அவனை கொன்னுட்டேன் அப்படிங்கிற செய்தி தான் உங்ககிட்ட சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி ஓப்பனா கொலை பண்ண போறேன் அப்படிங்கறத வாக்கு மூலமா கொடுப்பாப்ல. இதை விட ஹைலைட் என்ன அப்படின்னா இதை அப்படியே தூக்கி டிவிலையும் போடுவாங்க. எனக்கு புரியாத விஷயம் என்ன அப்படின்னா டிவியில பாக்குற ஒருத்தன் கூட போலீஸா இருக்க மாட்டானா, ஏன்டா அப்படி சொல்ற அப்படிங்கிற மாதிரி காலரை புடிச்சு உள்ள இழுத்துட்டு போய் போட மாட்டானா அப்படின்னு தெரியல. இந்த படம் ஃபுல்லாவே போலீஸ்காரங்க சும்மாவே இருக்க மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. இன்ஃபேக்ட் போலீஸ்காரங்க இருக்க மாதிரியே காமிச்சிருக்க மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வேற விஷயம். பணம் இருக்கவன் என்ன பண்ணாலும் யாரும் கண்டுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காங்க. இதுலயும் காமெடி என்ன அப்படின்னா எவ்வளவு பணத்தையும் நம்ம ஹீரோ தான் சம்பாரிச்சாரா அப்படின்னா கிடையாது. அவங்க அப்பா தாத்தா சம்பாரிச்ச சொத்து, இவரு ஒண்ணுமே பண்ணிருக்க மாட்டாப்ல. வருவாரு, அந்த காசு செலவு பண்ணுவாப்ல, அதை வச்சு கன்னு வாங்குவாப்ல, எல்லாரையும் சுடுவாப்ல, அதுதான் இவருடைய வேலை. இந்த படத்துல நம்ம ஹீரோ ஒரு தரமான அயோக்கியன், ஆனா பண்ற எல்லா வேலைக்கும் தன்னோட அப்பா தான் காரணம், அவருக்காக தான் பண்றான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பஞ்ச் லைன் மட்டும் அங்கங்க அடிச்சுட்டு போவாப்ல. இதுக்கடுத்து ஒரு சம்பவம் பண்ணுவாப்ல, அதி அற்புதமான பிளான். என்னுடைய அப்பாவை இந்த மாதிரி சுட்டுட்டாங்க, இதுக்கு மேல அவருக்கு பாதுகாப்பு வேணும், இந்த பாடி கார்ட்ஸ் எல்லாம் வேலைக்கு ஆகாது அப்படிங்கிற மாதிரி இவருக்கு கெட்டது பத்தாது அப்படின்னு இவரோட கசின்ஸ் கொஞ்சம் பேர் அழகா ஊர்ல விவசாயம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. தம்பிங்களா, இதுக்கு மேல நம்ம குடும்ப சண்டை எல்லாம் வேணாம், நம்ம எல்லாரும் ஒன்னா சேரணும், என்னுடைய அப்பாவை காப்பாத்தணும் அப்படின்னா நீங்க தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி உருப்படியா இருந்த பத்து பேரையும் அடியாளா மாத்தி தாங்க கூடவே கூட்டிட்டு வந்துருவாப்ல. ஏன்டா நீ கேட்டுட்ட, கூட இருந்த நாலு பேரையும் ஏன்டா கெடுக்கிற அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு கேட்க தோணுது. ஆனா இவங்க அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. பணம் இருக்குல்ல எல்லாரையும் கூப்பிடு அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் வாரி அடிச்சு போட்டுன்னு வந்தது மட்டும் இல்லாம தன்னோட அப்பாக்கு இந்த மாதிரி த்ரெட் இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே தன்னுடைய அப்பா மாதிரியே ஒரு பாடி டபுள உருவாக்குறாப்ல. நான் கூட இந்த பாடி டபுள் வந்த உடனே இதுக்கு மேல சீக்வன்ஸ் எல்லாம் நல்லா போகும் அப்படின்னு எதிர்பார்த்தேன்.
நீ எப்படி அதெல்லாம் எதிர்பார்க்கலாம், இதோ நான் வைக்கிறேன் பாரு ட்விஸ்ட் அப்படிங்கிற மாதிரி அந்த பாடி டபுளா ஒரு ஆளை உருவாக்குனாங்க இல்லையா, அந்த ஆளை அடுத்த சீன்லயே வில்லன் போட்டு தள்ளுவான். அந்த வில்லன் வேற யாரும் இல்ல, பப்ளு பிருத்திவிராஜ் தான். அஸ்ரார் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் பண்ணிருப்பாப்ல. இந்த கேரக்டரும் ரன்பீரோட மாமா கேரக்டரும் சேர்ந்து தான் அவங்க அப்பாவை கொல்றதுக்கு பிளான் பண்ணிருப்பாங்க. எப்படா நீ எஸ்கேப் ஆகலாம், எஸ்கேப் ஆகி என் கண்ணு முன்னாடியே கார்ல வந்துகிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி அந்த பாடி டபுள சுட்டு தள்ளிட்டான். அந்த ஆளு யோ அவனை காப்பாத்துறதுக்காக பாடி டபுளா வந்தியா, என்ன எதுக்கே சொல்ற அப்படிங்கிற மாதிரி கெஞ்சத்துக்குள்ளவே போட்டு தள்ள, தன்னுடைய அப்பாவை காப்பாத்துறதுக்காக ஒரு பாடி டபுள கூட்டு வந்தாப்புல பணம் கொடுத்து. ஆனா அந்த ஆள் இறந்ததுக்கு அப்புறம் அவங்க குடும்பத்தோட நிலைமை என்ன அப்படிங்கறத யாரும் யோசிக்கல. அந்த ஆளுக்காக ஒரு சொட்டு கண்ணீர் கூட யாரும் விட்ட மாதிரி தெரியல. எவனா இருந்தா என்ன, என்னோட அப்பாவை காப்பாத்துறதுக்காக எத்தனை பேர் வேணா பலி கொடுப்பேன்டா, என்கிட்ட பணம் இருக்குடா, ஆளுங்களை கூட்டுன்னு வாங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் ரன்பீரோட கேரக்டரே இதுல டிசைன் பண்ணிருப்பாங்க. அது கிளியராகவே புரிஞ்சிடும். இந்த சம்பவத்தை தான் மாமங்காரன் தான் இது எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கான் அப்படிங்கிறது இவனுக்கு தெரிஞ்ச உடனே அடுத்து அவனை தாண்டா போட்டு தள்ளணும் அப்படிங்கிற மாதிரி டைரக்டா போயிட்டு அவனை ஒரே போட போட்டு தள்ளியிருப்பாப்ல. அதை தான் இதுக்கு முன்னாடி சீக்வன்ஸ்ல காமிச்சிருப்பாங்க. சோ இந்த பிளாஷ்பேக்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இன்னொரு அற்புதமான சீன், ஜெட்டி சீன். இந்த ஜெட்டி சீன் இருக்குல்ல, இது எக்கச்சக்க கான்ட்ரவர்சிக்குள்ள போன ஒரு சீன். நம்ம ரன்பீர் எந்த அளவுக்கு பணக்காரன் அப்படின்னா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளைக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு ஜெட்டி போடக்கூடிய அளவுக்கு ஒரு பணக்காரன்னு வச்சுக்காங்களேன். அவரோட ஜெட்டியை வந்து சரியா துவைக்கலையா, அதனால அவருக்கு ரேஷஸ் வந்துருச்சான். டே எவன்டா என் ஜெட்டியை துவைச்சது, உங்களுக்கு வெக்கமே இல்லையாடா, இந்த மாதிரிலாமாடா ஜெட்டி துவைப்பீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த வேலை செய்யறவங்களை பிடிச்சி கிழி கிழின்னு கிழிப்பாப்ல. எனக்கு ஒண்ணு புரியல, பணக்காரங்களா இருந்தா அவங்க கிட்ட வேலை செய்யறவங்களை எப்படி வேணா கிழிக்கலாம் அப்படின்னு ஏதாவது ஒரு ரூல்ஸ் இருக்கா என்ன அப்படின்னு புரியல. அவனும் ஒரு மனுஷன் தான், அவனுக்கும் எமோஷன் இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு புரியவே புரியாது போல. இது பத்தாததுக்கு ராஷ்மிகா கேரக்டர் வேற உள்ள வந்து என்ன ரேஷஸ் வந்துருச்சா காமி, பரவாயில்ல அவங்க எல்லாம் கண்ணு முடிப்பாங்க, நீ திறந்து காமி அப்படிங்கிற மாதிரி ஓப்பனா கேக்குறாங்க. பக்கத்துல இருக்கவன ஒரு சக மனுஷனா கூட மதிக்க மாட்டாங்க போல. பரவாயில்ல விடு, இதுக்கு மேல உனக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளைக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு ஜட்டியை நான் வாங்கி தரேன்டா, இப்போதைக்கு எதுவும் போட்டுக்காம சுத்து அப்படிங்கிற மாதிரி இந்த அம்மா சொல்லிக்கிட்டு இருக்கு. கூட இருக்கக்கூடிய மனுஷங்களை வேலை பாக்குறாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த அளவுக்கு சகட்டு மேனிக்கு நடத்துறது பண திமிர்ல ஆடுறதுதான் குறிக்குது. அதை தான் படமா எடுத்து வச்சிருக்காங்க. இதனாலதான் இந்த படத்தை எல்லாருமே அடிச்சு கிழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே நம்ம ரன்வீர் ஓகே ஜெட்டி போடலன்னா பரவாயில்ல, எங்க அப்பாவை எவன் கொன்னானோ அவனை நான் சும்மா விட மாட்டேன், அந்த மாஸ்டர் மைண்ட் யார் அப்படிங்கறத கண்டுபிடிங்கடா அப்படின்னு சொல்லி கன் எல்லாம் வாங்கி ரெடியா நிப்பாப்பல. கரெக்டா அப்பதான் இவங்களுடைய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்குள்ள ஒரு முன்னூறு நானூறு பேர் அசால்ட்டா உள்ள இறங்குவாங்க. அது எப்படி அப்படின்னு புரியல. முன்னூறு நானூறு பேர் உள்ள வந்தது கூட ஓகே, அந்த ஹோட்டலுக்குள்ளேயே நம்ம ரன்வீர் எல்லாரையும் வச்சு அதான் அந்த பெரியம்மா அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்னை காமிப்பாங்க இல்லையா கேஜிஎஃப்ல, அதை விட ஒரு பயங்கரமான ஒரு கன்னு, அதை தூக்கிட்டு வந்து வச்சு எல்லாரையும் போட்டு தள்ளுவாப்ல. இதுல காமெடி என்ன தெரியுமா, இந்த ஃபைட் சீக்வன்ஸை ஜான்விக் படம் பார்த்திருப்பீங்க இல்லையா, ஜான்விக் த்ரீல அந்த ஹோட்டலுக்குள்ள ஒரு பெரிய ஃபைட் நடக்கும் இல்லையா, அதையும் கைதி படத்துல கிளைமேக்ஸ்ல ஒரு ஃபைட் நடக்கும் இல்லையா அந்த மிஷின் கன்னை வச்சு, இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்த மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. இதுல லாஜிக் இல்லாம போனதுனாலதான் இப்ப எல்லாரும் சேர்ந்து இந்த ஃபைட் சீக்வன்ஸை ஓட்டு ஓட்டுன்னு ஓட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு முன்னூறு நானூறு பேர் அசால்ட்டா போட்டு தள்ளி நம்ம ஹீரோக்கும் உடம்புல நாலஞ்சு இடத்துல குண்டு பாஞ்சு கடைசியா அந்த அஸ்ரார் கேரக்டரை போட்டு தள்ளி இதுக்கு மேல எவன்டா எங்க அப்பாவை கொல்லுவான் அப்படிங்கிற மாதிரி சவால் விட்டு இவரும் அதே இடத்துல மயங்கிடுவாப்புல. சரி ஓகே படம் இதோட முடிஞ்சிடும் அப்படின்னு நம்ம எல்லாம் எதிர்பார்ப்போம். நீ எப்படா சொல்லுவ இன்னும் ரெண்டு மணி நேரத்துக்கு நான் படத்தை ஓட்டியே தீரும்டா அப்படிங்கிற மாதிரி நம்மால் இப்போ நோஞ்சா மாதிரி உட்காந்துக்கிட்டு இருப்பாப்புல. இப்பதான் ஓகே அடிபட்டுச்சு சரியாயிடுவார் அப்படின்னு பார்த்தா ம்ஹும் அடங்கவே மாட்டாரு. உடம்புல எல்லா இடத்துலயும் குண்டு பாஞ்சு பாத்ரூம் கூட போக முடியாத அளவுக்கு எல்லா இடத்துலயும் டியூப் வச்சிருப்பாங்க.
அப்பவாவது அடங்கி இருப்பாருன்னு பார்த்தா அதுவும் கிடையாது. எனக்கு ஹார்ட்ல ப்ராப்ளம் அப்படின்னா டோனரை தேடுங்க, என்னை பத்திலாம் இந்த மாதிரி அமைதியா இருக்க சொல்லி நீங்க யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி டாக்டரையும் இந்த இடத்துல கொஞ்சம் அசிங்கமா பேசி ரொம்ப இன்சல்ட் பண்ணுவாப்ல. டாக்டர் லேடிஸ் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக சுத்தமா மரியாதையை கொடுக்க மாட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். உங்களோட செக்ஸ் லைஃப் எப்படி இருக்கு அப்படிங்கறத பத்தி டாக்டர் கேட்க வந்தா அதே கேள்வி திரும்ப டாக்டர் கிட்ட கேட்டு டாக்டரையே முகம் சொல்லிக்க வச்சு ஓட விட்டுருவாப்ல. பொண்ணுங்க கேரக்டர் கேள்வி கேட்டாலே இந்த மாதிரி ஆப்போசிட்டா ஏதாவது ஒண்ணு பேசி அவங்கள துரத்துறது தான் இவருக்கு வேலையான்னு வச்சுக்கோங்களேன். அதுவும் அத்தனை பேர் முன்னாடி. இதுக்கப்புறம் இவர் ராஷ்மிகா கூட இன்டிமேட்டா இருக்க மாதிரி சில சீக்வன்ஸ் எல்லாம் காமிப்பாங்க. அதை எக்ஸ்பிளைனே பண்ண முடியாது, அந்த லெவலுக்கு போட்டிருப்பாங்க. சிம்பிளா ஒரு சீன் சொல்றேன். ராஷ்மிகா ஒரு இடத்துல இவர் மேல கோவப்பட்டுருவாங்க. உடனே அவங்களோட இன்னரை பிடிச்சி இழுத்து அடிக்கிற மாதிரிலாம் ரெண்டு மூணு சீன் காமிச்சிருப்பாங்க. அதெல்லாம் வேற ரகம். கட் பண்ணா இப்பதான் இன்னொரு ஆல்பா மெயில் நம்ம வில்லன் இறந்து போனான் இல்லையா அஸ்ரார், அவனுடைய அண்ணன் அப்ராரா காமிப்பாங்க. அவனுக்கு இந்த இடத்துல மூணாவது கல்யாணம், ஆல்ரெடி ரெண்டு கல்யாணம், இல்ல மூணாவது கல்யாணம் பண்றதுக்காக இந்த இடத்துல ரெடியா நின்னுகிட்டு இருக்காங்க. கரெக்டா இந்த டைம்ல அண்ணே உங்க தம்பியை ஒருத்தன் கொன்னுட்டான் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தன் வந்து சொல்ல உடனே கத்தி எடுத்து அவனை குத்து குத்துன்னு குத்தி கொண்டுறான். டேய் நான் என்னடா பாவம் பண்ண தற்கூரி, உனக்கு காதும் கேட்காது வாயும் பேச வராது, உனக்கு ஒரு தகவலை சொல்லலாம் அப்படின்னு வந்தா என்னதுக்குடா கொன்ன அப்படிங்கிற மாதிரிதான் செத்தவனோட ஆவி இந்த இடத்துல பேசிட்டு போயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சரி ஓகே அவனை தான் கொன்னுட்டான், அடுத்து போயிட்டு தன்னோட தம்பியை கொண்டவன பழி வாங்குவான் அப்படின்னு பார்த்தா கிடையாது, புதுசா கல்யாணம் ஆயிருக்கு, அடுத்து ஃபர்ஸ்ட் நைட், அதுக்கப்புறம் தான் பழி வாங்குறது அப்படிங்கிற மாதிரி டைரக்டா காரியத்துக்குள்ள இறங்கிடுவாப்புல. இப்ப டெரிஃபிக்கா ஒரு வில்லனை காமிச்சிட்டாங்க இல்லையா, இதுக்கப்புறம் டைரக்டா கிளைமேக்ஸ்ல தான் வருவாப்புல. இந்த அப்ராருக்கும் ஒரு தம்பி இருப்பான். ஆக்சுவலி இவன் தான் அவங்க அண்ணனுக்கு டப்பிங் எல்லாம் கொடுத்துட்டு இருப்பான், ஏன்னா அவனுக்கு பேச வராது இல்லையா, அதனால. கட் பண்ணா இந்த பக்கம் நம்ம ஹீரோக்கு இப்பதான் ஹார்ட் ஆபரேஷன் எல்லாம் முடிஞ்சிருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி குண்டு பாய்ச்சதுனால ஹார்ட்ல ப்ராப்ளம்லாம் ஆகி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிருப்பாங்க, வேற ஒரு ஹார்ட்டை தூக்கி உள்ள வச்சிருப்பாங்க. சரி ஹார்ட்டை தூக்கி உள்ள வச்சாங்க, நம்மால் நோஞ்சா மாதிரி சுத்திக்கிட்டு இருப்பான் அப்படின்னு பார்த்தா நான் திரும்பவும் மறுபிறவி எடுத்துட்டேன் அப்படிங்கறத ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வீட்டுல எல்லாரும் இருப்பாங்க, வேலை செய்யறவங்க, அப்பா அம்மா பொண்டாட்டி பிள்ளைங்கன்னு எல்லாம் இருப்பாங்க. எவனை பத்தியும் கவலைப்படாம ஃபுல்லா அவுத்து போட்டு அம்மனை கட்டியா டோட்டலா நடந்து வருவாப்புல. ஏண்டா நீ நல்லா இருக்க அப்படிங்கறத காமிக்கிறதுக்காக இப்படியாடா நடந்து வருவா அப்படிங்கிற மாதிரிதான் நமக்கு கேட்க தோணுது. ஆனா அந்த வீட்டுல இருக்கவங்க எல்லாம் பரவாயில்ல நம்ம தலைவன் திரும்ப வந்துட்டான், எடுத்து வானத்துல சுடுங்கடா அப்படிங்கிற மாதிரி துப்பாக்கி எடுத்து சுட்டுக்கிட்டு இருக்கானுங்க. அப்படியே அந்த துப்பாக்கியை திருப்பி இவனை சுட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், படமும் முடிஞ்சிருக்கும், கழுத இப்பயாவது ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி நம்மளும் கிளம்பி வந்திருப்போம். பட் அப்படிலாம் நடக்கல. இதை பார்த்த உடனே அவங்க அப்பா, டேய் ஏன்டா அப்படி நடந்துக்கிற, நீ செலிப்ரேட் பண்ணலாம், ஆனா இப்படி இல்லாமடா செலிப்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து துண்டை கட்டி விட்டு போறாப்ல. துண்டை கட்டுறதுக்கு பதிலா ஒரு துப்பாக்கியை பிடிங்கி சுட்டு இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் சூப்பரா இருந்திருக்கும். இதுக்கு அடுத்த சீன்ல ஒரு பொண்ணு வரும். எங்க என்னோட புருஷனோட ஹார்ட்டை தான் உங்களுக்கு எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்ல நம்மால் உடனே அப்படியா சரி ஓகே நீங்க கெஸ்ட் ஹவுஸ்க்கு வாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கூட இன்டிமேட்டா இருக்க ஆரம்பிச்சிருவாப்ல. அப்புறம் தான் தெரியுது வந்த பொண்ணு வந்து அப்ராருடைய ஆளு. அந்த பொண்ணு கூட ஒன்னா இருந்து எதுக்காக இங்க வந்தா அப்படிங்கறத கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இவர் அப்படி இருந்தாராம். இவரு பாட்டுக்கு ஜாலியா இருக்கிறதுக்கு அவங்க அப்பாவை காப்பாத்துறது தான் ரீசன் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல சொல்ல ராஷ்மிகா கேரக்டருக்கு கோவம் வந்துடான்.
நீ எவ கூடயோ போய் ஊர் பொறுக்கிறதுக்கு உங்க அப்பா தான் காரணம் அப்படின்னு ஏன்டா போய் சொல்ற, உனக்காக வீட்டுல ஒருத்தி இருக்கேன், என்ன விட்டாடா நீ அவகிட்ட போற அப்படிங்கிற மாதிரி கன்னத்துல பலார் பலார்னு வைக்கும். நான் கூட அட்லீஸ்ட் இந்த படத்துல இந்த கேரக்டராவது இவ்வளவு பேசுதே அப்படிங்கிற மாதிரி நான் நினைச்சேன். ஆனா அடுத்த அஞ்சாவது நிமிஷமே நீ எப்படா அவகிட்ட போலாம் அப்படிங்கிற மாதிரி அழுதுகிட்டே ரன்வீர் கிட்ட ஓடி வர மாதிரி காமிச்சிருவாங்க. ஒரு பொண்ணு என்னதான் புருஷனை எதிர்த்து பேசினாலும் கடைசியில அவன்கிட்ட வர மாதிரி சீன்ஸை வச்சது எனக்கு என்னமோ சரியா படல. இவருக்கு கோவம் வந்தது அப்படின்னா துப்பாக்கி எடுத்து எல்லாரையும் சுட்டுக்கிட்டே இருப்பாரு. அந்த கோவம் அடங்கவே அடங்காது. அதுவே லேடிஸ்க்கு கோவம் வந்தது அப்படின்னா அஞ்சு நிமிஷம் கத்திட்டு திரும்ப வர மாதிரி தான் எல்லா சீக்வன்ஸையுமே படத்துல வச்சிருப்பாங்க. சோ இதுவுமே இந்த படத்தை எல்லாருமே கழுவி ஊத்துறதுக்கு ஒரு முக்கியமான காரணம். சோ இவனை வேவு பார்க்க வந்த ஒரு பொண்ணு கூட ஒன்னா இருந்து எல்லா தகவலையும் வாங்கிட்டாப்லையா. சோ அடுத்து அந்த அப்ராரை தான்டா கொல்லணும் அப்படிங்கிற மாதிரி அவன் யார் அப்படிங்கிற மாதிரி இவங்க தாத்தா இவங்க அப்பாவெல்லாம் உட்கார வச்சு கேட்கும்போது தான் தெரியுது அது வேற யாரும் இல்ல, இவனுடைய அண்ணங்காரன் தான் அப்படின்ட்டு. இவங்க தாத்தாக்கு ஒரு தம்பி இருந்திருக்கான் போல. அந்த தம்பிக்காரனை இவங்க தாத்தா ஏமாத்தி ஊட்ட விட்டு வெளில அமிச்சிட்டாரு போல. அதனால அந்த பேரன் இப்ப வந்து நான் என் சொத்துக்காக பழி வாங்கணும்டா அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கான். அதுதான் இவ்வளவு தூரம் இழுத்துட்டு வந்திருக்கு. இந்த விஷயம்லாம் தெரிஞ்ச உடனே அவன் எங்க இருந்தாலும் நானே தேடி போய் கொல்லுவேன்டா அப்படிங்கிற மாதிரி டைரக்டா அந்த அப்ரார் கேரக்டர் கூடவே சண்டை போட போவாப்ல. நீ செத்து ஒழி, அண்ணனா இருந்தாலும் பரவாயில்ல நீ செத்து போ அப்படிங்கிற மாதிரி கழுத்து எடுத்து கொல்ல, எப்பா படம் முடிஞ்சிருச்சுடா ஆளை விடுங்கடா சாமி அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாம் கிளம்பலாம் அப்படின்னு நினைப்போம். தப்பு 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 அப்படிலாம் நீங்க நினைக்க கூடாது. என் கேரக்டர் எவ்வளவு பெரிய கேரக்டர், அதை இந்த ஃபைட்டோட எல்லாம் முடிக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி ரன்வீர் உடனே வேர்ல்டு கப் ஜெயிச்சு கப்ப தூக்குன மாதிரி அப்பா அப்பா அப்பான்னு வீட்டுக்கு கத்திக்கிட்டே ஓடி வருவாப்புல. நான் சாதிச்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி. அவங்க அப்பா உடனே வாடா மகனே அப்படிங்கிற மாதிரி கட்டி பிடிச்சி கொஞ்சாத குறையா சில விஷயம் பேசுவார்னு வச்சுக்காங்களேன். என்னமோ வேர்ல்டு கப் வாங்கிட்டு வந்த மாதிரி எல்லாரும் பாத்துக்கிட்டு இருப்பாங்க. இவர் அப்படி என்ன சாதிச்சார் அப்படின்னு தெரியல. அவங்க அப்பா காசை வீணடிச்சாப்ல, ஒரு முந்நூறு நானூறு பேரை சுட்டு கொண்டாப்ல, கடைசியா ஒரு பெரிய தற்குறியை இப்ப கொண்டு வந்திருக்காப்ல. இவர் அதோட பெரிய தற்குறி அப்படிங்கறத இவர்கிட்ட யாருமே சொல்ல போல. இதுக்கப்புறம் அப்பா மகனுக்குள்ள கடைசியா ஒரு சின்ன கான்வர்சேஷன் வரும். அட்லீஸ்ட் இந்த படத்துல த்ரூ படத்துல ரொம்ப சூப்பரான சீன் இது மட்டும்தான். அப்பா பையனாவும் பையன் அப்பாவும் மாறி நடிப்பாங்க. இந்த மாதிரிதான் நீ என்ன வளர்த்த அப்படிங்கறத சொல்லாம இந்த இடத்துல சொல்லுவாப்ல. அது உண்மையிலே இந்த இடத்துல நல்லா இருந்தது. இவ்வளோ சண்டைக்கு அப்புறம் இப்பதான் ராஷ்மிகா கேரக்டர் கொஞ்சம் அறிவு வந்திருக்கும். டேய் நீ பாட்டுக்கு இந்த மாதிரி கிறுக்குத்தனமா பண்ணிக்கிட்டு இருக்க, இதுக்கு மேல என்னால உங்க கூட குடும்பம் நடத்த முடியாது, நான் பாட்டுக்கு ஊருக்கே போறேன்டா அப்படிங்கிற மாதிரி பையனை கூட்டிட்டு ஊருக்கு போக கார் கிளம்பும் பொழுது அந்த பையன் அப்பா அப்படிங்கிற மாதிரி இறங்கி வருவான். அந்த பையனுக்கு இவங்க அப்பா தான் ஹீரோவான். இவனே ஒரு தற்கொலையா வளர்ந்திருக்கான். அடுத்து இவனோட பையனையும் தற்கொலையா தான் வளர்க்க போறான் அப்படிங்கறத இந்த இடத்துல காமிச்சிட்டாங்க. கட் பண்ணி இந்த இடத்துல ஒரு எழுபது வயசு ரன்பீர் கேரக்டர் காமிப்பாங்க. சோ இந்த கதை எல்லாத்தையுமே இவர் நரேட் பண்ற மாதிரி தான் காமிச்சிருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். சோ எழுபது வயசு வரையும் இந்த படத்தை எடுக்க போறாங்க அப்படிங்கிறது புரிஞ்சு போச்சு. அடுத்து என்னென்ன வரப்போகுது அப்படின்னு வேற தெரியல. இதுல காமெடி என்ன அப்படின்னா, நம்ம ரோலக்ஸ் கேரக்டர் இருக்கு இல்லையா, லோகேஷ் கனகராஜ் விக்ரம் அப்படிங்கிற ஒரு படத்தை எடுத்தாப்புல. அதுல கடைசியில அந்த புச்சர் நைஃபை வச்சு ரோலக்ஸ் கேரக்டர் கிரியேட் பண்ணி விட்டாப்ல. எந்த நேரத்துல அதை கிரியேட் பண்ணாரு அப்படின்னு தெரியல. வரவும் போறவங்களாம் அதே மாதிரி ஒரு கத்தி எடுத்துக்கிட்டு அதே மாதிரி ஒரு கேரக்டர் கிரியேட் பண்ணிடுறாங்க. இதுலயும் அதே மாதிரி அப்ரார் இறந்து போனா இல்லையா, அவனுக்கு இன்னொரு தம்பி இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. அவன் தான் இந்த இடத்துல இன்னொரு ரன்பீர் சிங். ரெண்டு பேரும் பாக்கிறதுக்கு ஒரே மாதிரி இருக்காங்க இல்லையா. சோ அவனை வச்சு இந்த ரன்பீரை போட்டு தள்ளுறதுக்காக அப்ரார் ஒரு பிளான் பண்ணிருப்பான் போல. அதுக்காக தன்னோட அண்ணன் இறந்ததுக்கு அப்புறம் அவன் வந்து தன்னோட அண்ணனோட சாவுக்கு காரணமா இருந்தான் இல்லையா, அந்த ரன்பீரோட கூட இருந்த ஆட்கள்ல ரெண்டு பேரை புடிச்சு கச்ச கச்ச வெட்டிட்டு அவங்க அண்ணன் கல்யாணம் பண்ணா இல்லையா மூணாவதா ஒரு பொண்ணு, அந்த பொண்ணை நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அதி அற்புதமான ஒரு காரியத்தை பண்ணி, அப்புறம் அந்த இன்னொரு ரன்பீரை வேவு பார்க்கறதுக்காக ஒரு பொண்ணு அமிச்சாங்க இல்லையா, அந்த பொண்ணையும் தான் கூட வச்சுக்கிட்டு அடுத்து நானே வந்து அவனை பழி வாங்குறேன் அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து நிப்பாப்ல. இதோட தான் படத்துக்கு எண்டு கார்டு போடுவாங்க. எண்டு கார்டு போடுறப்போ ஒரு சீன் காமிச்சிருப்பாங்க. இவ்வளவு நேரம் படம் பார்த்த எல்லாரும் எதுக்குடா இந்த படம் பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ண வைக்கிற அளவுக்கு ஒரு சீன், அதை பார்த்தவங்களுக்கு புரியும். சோ இதோட தான் இந்த படத்தை முடிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். படமா வெறும் படமா டெக்னிக்கல் பிரில்லியன்ஸா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த படம் உண்மையிலேயே வேற லெவல்ல இருக்கும் டெக்னிக்கல் பிரில்லியன்ஸ் ஆஸ்பெக்ட்ல. ஆனா இந்த படத்துடைய ப்ரொபகண்டா இருக்கு இல்லையா, மேல் ஷாவனிசம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தூக்கி பிடிக்கிற மாதிரி ஒரு படம். பணம் இருந்தது அப்படின்னா நீ என்ன வேணா பண்ணலாம், எப்படி வேணா ஆடலாம், எவனும் உன்னை கேட்க முடியாது, போலீஸ் கூட உன்னை கண்டுக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த அழகா காமிச்சிட்டாங்க. இதை விட ஹைலைட் என்ன அப்படின்னா, பொண்ணுங்களை மதிக்கவே மதிக்க கூடாது, ஆல்பா மேல் அப்படின்னா இப்படி தாண்டா இருக்கணும், நீ தாண்டா எல்லாத்தையும் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அதை ஒரு போர்ட்ரேல இந்த படத்துல காமிச்சிருப்பாங்க. எனக்கு இந்த ஆல்பா மேல் கேரக்டர் அப்படின்னாலே என்னன்னே புரியலன்னு வச்சுக்கோங்களேன். அந்த காலத்துல காட்டுவாசியா இருந்தாங்க, பலமா இருந்தவன் தான் அந்த கூட்டத்தை பார்த்துப்பான், அவன் தான் போய் வேட்டையாடுவான். ஓகே, இவ்வளவு நாகரிகம் வளர்ந்துருச்சு, எல்லாரும் இப்போ ஒரு சொசைட்டில வாழ்ந்துகிட்டு இருக்கோம், போலீஸ் இருக்கு, எல்லாமே இருக்காங்க. இப்போ எதுக்காக ஆல்பா மேலா இருக்கணும்? இப்ப வேணா இந்த மாதிரி ஆல்பா மேல் அப்படின்னு சொல்லிட்டு எவனா ஒருத்தன் ரோட்ல போய் சண்டை போட்டான் அப்படின்னா அடுத்த செகண்டே போலீஸ்காரன் வந்து கண்ணத்தே ரெண்டு வச்சு போலீஸ் ஸ்டேஷன் கூட்டின்னு போயிடுவான். திருப்பி அவனை வீட்டுக்கு கூட்டின்னு வரதுக்கே படாத பாடு படணும். இந்த படத்தை பார்த்துட்டு எவனா ஒருத்தன் நான் தாண்டா ஆல்பா மேல் அப்படின்னு எக்கு தப்பா ஏதாவது ஒருத்தன் பண்ணான் அப்படின்னா அதுக்கு யார் பொறுப்பு அப்படின்னு தான் புரியல. சோ இதனாலதான் இந்த படம் தமிழ்நாட்டுல எக்கச்சக்க எதிர்ப்பை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. நான் மட்டும் தான் ரோஸ்ட் பண்ண அப்படின்னு நினைச்சேன், எக்கச்சக்க பேர் இந்த படத்தை ரோஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி ஒரு படத்தை எடுத்துட்டு இதை நம்ம பிடிக்கல அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு படமே பார்க்க தெரியல, நீங்க எல்லாம் சாம்பாரா அப்படிங்கிற மாதிரி நம்மளை பார்த்து சொன்னா நம்ம கோவம் வருமா வராதா? அதுக்காக தான் நம்ம ஆளுங்க ரோஸ்ட் வீடியோ அப்படிங்கிற பேர்ல பாட் பாட்டா போட்டு அடிக்கிறாங்க. இங்க தெலுங்கு ஃபேன்ஸுக்கும் தமிழ் ஃபேன்ஸுக்கும் சண்டைலாம் கிடையாது. தெலுங்குல நல்ல படங்கள் வரும்போது இங்க இருக்க நிறைய பேரும் அதை பார்த்து பாராட்டி நிறைய பேர் இதை பாருங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய யூடியூபர்ஸ் சஜஷன்லாம் பண்ணிருக்காங்க. ஆனா இந்த மாதிரி எடுக்கும்போது தான் அதை இந்த இடத்துல கழுவி ஊத்துறாங்க. அதுவும் நம்மள சாம்பார் அப்படிங்கிற மாதிரி டேக்லைன் கொடுத்து கழுவி ஊத்தும் போதுதான் எங்களேடா சொல்ற அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆளுங்க இறங்கி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. சோ இந்த படத்துக்கு அடுத்த பாட்டு வேற வரப்போதான் அனிமல் பார்க்கான், அதுல என்ன சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு தெரியல. சோ இந்த ரோஸ்ட் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இவ்வளவு தூரம் வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கும். போற போக்குல ஒரு லைக் போட்டு எத்தனாவது லைக் அப்படிங்கறத மட்டும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க, அது ரொம்ப முக்கியம். நான் அடுத்த வீடியோல உங்க எல்லாரையும் மீட் பண்றேன். And then bye bye, thank you guys.